Hello friends, welcome to my channel Lakshmi Vanthachi. இன்றைக்கி நாம் பேப்பர் பென் வச்சு விளையாடக்கூடிய ஒரு 10 கேம்ஸ் பற்றி தான் சொல்ல போகிறோம். அதில் இந்த வீடியோவில் ஒரு 5 கேம்ஸ் வந்து டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். ரிமைனிங் 5 கேம்ஸை வந்து நான் பார்ட் 2 வீடியோவாக வந்து உங்களுக்கு போடுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் என்னென்ன கேம்ஸ்ன்னு பார்க்கலாம். இப்போ நாம் ஃபஸ்ட்டு பார்க்க போகிற கேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நேம் பிளேஸ் திங்ஸ் அனிமல், அந்த கேம் தான் பார்க்க போகிறோம். ஸோ இது தமிழ்லையும் விளையாடலாம். தமிழில் எப்படின்னா பெயர், இடம், பொருள், விலங்கு அப்படின்னு சொல்லிட்டு விளையாடலாம். இது பார்த்தீங்கன்னா எத்தனை பிளேயர் வேணாலும் விளையாடலாம். அத்தனை இப்போ நம்ம கன்சிடர் பண்ணிக்கலாம். சும்மா பிளேயர் ரெண்டு பிளேயர் விளையாடுறாங்கன்னு கன்சிடர் பண்ணிக்கலாம். பிளேயர் ஏ, பிளேயர் பி விளையாடுறாங்கன்னு பார்த்துப்போம். இப்போ பிளேயர் ஏ வந்து இந்த மாதிரி கட்டம் போட்டு வச்சாச்சு. அதே மாதிரி பிளேயர் பியும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கட்டம் போட்டு வச்சுக்கணும். அவங்க ஒரு பேப்பர்லேயோ இல்லை நோட்லேயோ அவங்க போட்டு தனியாக வச்சுக்கணும். இப்போ ரெண்டு பேர் விளையாடுவாங்க. ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஃபஸ்ட்டு இருக்கவங்க ஒரு லெட்டர் சொல்கிறாங்க. இப்போ இவங்க ஒரு லெட்டர் சொல்கிறாங்க அப்படின்னா அதில் வந்து தெரிஞ்ச நேம், பிளேஸ், திங்ஸ், அனிமல் எழுதணும். அதே மாதிரி பியும் எழுதணும். ஸோ ஃபஸ்ட்டு இப்போ இவங்க வந்து ஏ வந்து ஒரு லெட்டர் சொல்ல போகிறாங்க. இப்போ ஏ சொல்கிற லெட்டர் பார்த்தீங்கன்னா டின்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ டியில் வந்து நேம் எழுதணும். ஸோ டியில் நேம் வந்து பார்த்திங்கன்னா தினேஷ்னு எழுதலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரிஞ்ச பிளேஸ் எழுதலாம். இதுதான் எழுதணும்னு கிடையாது, உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை நீங்கள் எழுதணும். டெல்லி. திங்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ராயர்னு எழுதலாம். ஸோ ட்ராயர் வந்து டியில் ஸ்டார்ட் ஆகும்ல, அதனால ட்ராயர்னு எழுதலாம். அடுத்து அனிமல் எழுதணும். அனிமல் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சது டாக். ஸோ டியில் ஸ்டார்ட் ஆகிறதால டாக் அப்படின்னு சொல்லிட்டு எழுதலாம். இந்த மாதிரி இப்போ இவங்க எழுதி முடிச்சாச்சு, ஏ எழுதியாச்சு. இதே மாதிரி பியும் எழுதியிருக்கணும். ஸோ ஏ வந்து பியை செக் பண்ணுவாங்க, பி வந்து ஏ செக் பண்ணுவாங்க. ஸோ கரெக்டாக எழுதியிருக்காங்களா இல்லையான்னு. இன்கேஸ் தப்பாக எழுதியிருந்தா அவங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் கிடையாது, அவுட்டு. அதே மாதிரியே வந்து எழுதலைனாலும் பாயிண்ட்ஸ் கிடையாது, அவுட்டு. இந்த மாதிரி மாற்றி மாற்றி சொல்லி விளையாடணும். இப்போ வந்து பிளேயர் ஏ முடிச்சதால இப்போ பிளேயர் பி வந்து ஒரு லெட்டர் சொல்லுவாங்க. இப்போ பின்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. பின்றதால பானு, பாம்பே, ஸோ பேகு, அதுக்கடுத்து பேட்ஸ். ஸோ இந்த மாதிரி எழுதி விளையாடணும். இப்போ இவங்க எழுதியாச்சு, அவங்களுக்கு செக் பண்ணணும். அப்படி தான் எழுதலைனாலும் அவுட்டு, எழுதுனது தப்பாக எழுதினாலும் அவுட்டு, பாயிண்ட்ஸ் கிடைக்காது, அவ்வளோதான். இப்போ இங்கிலீஷில் எழுதியாச்சு. உங்களுக்கு இங்கிலீஷில் வந்து அவ்வளோவா தெரியாது, வேர்ட்ஸ்லாம் கரெக்டாக கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னா தமிழில் கூட நம்ம விளையாடலாம். தமிழில் எப்படி விளையாடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழில் இருக்க ஒரு வார்த்தை, ஐ மீன் என்ன சொல்லுவாங்க, தமிழில் இருக்க ஒரு எழுத்து சொல்லணும். எழுத்து அப்படின்னா இப்போ வந்து ஆன்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆ அப்படின்னா ஆல என்ன வரும், அனிதா எழுதலாம். ஸோ ஆல உங்களுக்கு பேர் தெரியும், அனிதா. ஸோ அதுக்கப்புறம் இடம் எழுதணும். இடம் எழுதணும் அப்படின்னா இடத்துல ஏதாச்சும் ஒரு பேர் யோசித்து எழுதணும். ஸோ இடத்துல என்ன தெரியும், அம்பத்தூர் அப்படின்னு எழுதலாம். அடுத்து பொருள். பொருள் என்ன எழுதலாம், யோசிக்கணும். உங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கணும். ஆல ஸ்டார்ட் ஆகிற பொருள் நேம் ஏதாச்சும் ஒன்று எழுதணும். ஸோ அலமாரி. அலமாரி பார்த்திங்கன்னா ஆல ஸ்டார்ட் ஆகும், அதனால நான் அலமாரின்னு எழுதியிருக்கேன். உங்களுக்கு என்ன தெரியுமோ நீங்கள் அதை அப்போ யோசித்து எழுதலாம். அடுத்து அனிமல். அனிமலில் உங்களுக்கு என்ன தெரியும் ஆலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அணில். ஸோ அணில் எழுதலாம். இந்த மாதிரி தான் யோசிச்சு யோசிச்சு ஏதாச்சும் ஒன்று எழுதணும். இந்த கேம் விளையாடுறதால பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஞாபக சக்தி வந்து அதிகமாகும். அதே மாதிரி புதுசு புதுசாக வேர்ட்ஸ் வந்து அவங்க வந்து லேர்ன் பண்ணுவாங்க.
நம்ம வந்து இந்த மாதிரி கேம் எல்லாம் வீட்டில் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். இதெல்லாம் நம்ம சின்ன வயசில் விளையாண்டது தான். ஆனால் இப்போ இருக்க குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கேம்லாம் தெரிய மாட்டேங்குது. அவங்க ஃபுல்லாக ஃபோனு தான் வச்சு விளையாடிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து குழந்தைங்களை எங்கேஜ் பண்ணி விட்டோம்னு பார்த்தீங்கன்னா அவங்க மூளைக்கும் நம்ம கொஞ்சம் வேலை கொடுக்குற மாதிரி இருக்கும். அவ்வளோதான், நம்மளோட ஃபஸ்ட்டு கேம் வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ வாங்க நம்ம நெக்ஸ்ட் கேமுக்கு போகலாம். இப்போ நம்ம செகண்டாக பார்க்க போகிற கேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா புக் கிரிக்கெட்டு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நம்ம சின்ன வயசில் நிறைய பேர் விளையாண்டுருப்போம். எப்படின்னா நம்ம கிளாஸ் பீரியட்ஸில் விளையாண்டுருப்போம், ஐ மீன் ஃப்ரீ பீரியட்ஸில் விளையாண்டுருப்போம். அதுக்கப்புறம் பஸ்ஸில் போகும்போது ஒரு சிலர் விளையாண்டுருப்பாங்க, இல்லை வீட்டில் வந்து ஃப்ரீ டைம்ஸில் விளையாண்டுருந்துருக்கலாம். இது வந்து விளையாடுறதுக்கு நமக்கு ஒரு புக் இருந்தால் போதும். ஸோ ஒரு 2 பிளேயர்லேருந்து 3 4 பிளேயர், எத்தனை பிளேயர் வேணாலும் நம்ம இது விளையாடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்பர் ஆஃப் பிளேயர்ஸ் வந்து 5ன்னு எழுதியிருக்கேன். நீங்கள் 5க்கு பதிலாக 10 பிளேயர்ஸ் கூட வச்சு விளையாடலாம். ஆனால் கொஞ்சம் லென்த்தாக போகிற மாதிரி இருக்கும். பிளேயர் 1 பார்த்தீங்கன்னா இந்தியான்னு எழுதியிருக்கேன். பிளேயர் 2 பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் எழுதியிருக்கேன். நம்ம வந்து விளையாடும் போது 0 வந்துச்சுன்னா அவுட்டு, 8 வந்துச்சுன்னா நோ பால், அதையும் நான் எழுதியாச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம இந்த மாதிரி பாக்ஸ் போட்டுக்கணும். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் பிரித்து போட்டுடணும். இது வந்து பார்த்தீங்கன்னா ரன்ஸ் கவுண்ட் எழுதுறதுக்காக நான் 2 காலம் போட்டிருக்கேன். உங்களுக்கு எத்தனை காலம் வேணும்னாலும் நீங்கள் இதில் வந்து பிரித்து போட்டுக்கலாம். 3 4 அந்த மாதிரி காலம்ஸ் போட்டுக்கலாம். இது வந்து டோட்டல் கவுண்ட் பண்ணுறதுக்காக நான் கீழே ஒரு பாக்ஸ் போட்டு வச்சிருக்கேன். இப்போ நம்ம விளையாட போகிறோம். இது விளையாடுறதுக்கு முக்கியமாக நமக்கு தேவையானது ஒரு புக்கு. ஸோ உங்ககிட்ட எந்த புக் இருக்கோ நீங்கள் அந்த புக் எடுத்துக்கலாம். ஸோ இப்போ என்கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டோரி புக் தான் இருக்குது. நான் இதை வச்சு தான் இப்போ விளையாட போகிறேன். உங்ககிட்ட எந்த புக் இருக்கோ நீங்கள் அந்த புக் வச்சு விளையாண்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து எப்போவுமே கிரிக்கெட்னு பார்த்தீங்கன்னா 2 4 6 அந்த மாதிரி ரன்ஸ் தான் நமக்கு வரும். 4 6 அதெல்லாம் இருக்கிறதால நம்ம ஸோ நாம் ஈவன் நம்பர் இருக்க பேஜை எடுத்துக்கலாம். புக்கை வந்து இப்படி ஓப்பன் பண்ணதும் நமக்கு லெஃப்ட் சைடில் எந்த பேஜ் இருக்கோ அந்த பேஜோட கவுண்ட்டு தான் நம்ம வந்து பார்க்கணும். அதே மாதிரி பேஜோட லாஸ்ட் நம்பர் தான் நம்ம வந்து எடுத்துக்கணும். ஐ மீன் இது வந்து 346 இருக்குது, அதனால நம்ம 6 தான் இப்போ எடுத்துக்க போகிறோம். இது விளையாடுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நம்ம டாஸ் வந்து போட்டுக்கணும். எப்பவுமே கிரிக்கெட் விளையாடுவாங்க அப்படின்னா நம்மளே பார்த்துருப்போம் டிவியில், டாஸ் போட்டுட்டு தான் விளையாடுவாங்க. அதே மாதிரி தான் நம்ம விளையாடுற கேம்லையும் டாஸ் போட போகிறோம். ஸோ இப்போ வந்து டாஸ் போடுறதுக்கு நான் ஒரு காயின் எடுத்திருக்கேன். இதில் வந்து நம்ம ஸோ இப்போ டாஸ் போட்டுக்கலாம். இப்போ இவங்க வந்து ஹெட்டு சொல்லியிருக்காங்க, இவங்க வந்து டெய்ல் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஹெட்டு விழுந்திருக்கு, அதனால இந்தியா தான் இப்போ ஃபர்ஸ்ட் பேட்டிங்கு. ஸோ யார் சொன்னது விழுதோ அவங்க தான் பேட்டிங் அப்படின்னு கணக்கு. இப்போ இந்தியா வந்து பேட் பண்ண போகுது. ஸோ பேட் பண்ணுது அப்படின்னா இப்போ புக் எடுத்து ஓப்பன் பண்ணணும். ஏதாச்சும் ஒரு பேஜ் வந்து ஓப்பன் பண்ணலாம். ஸோ இப்போ நம்ம ஓப்பன் பண்ணதும் லெஃப்ட் சைடில் பார்க்கணும். லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா 8 விழுந்திருக்கு.
இப்போ 8 விழுந்திருக்கிறதால இது வந்து நம்ம நோ பாலாக கன்சிடர் பண்ணோம். ஏன்னா நான் ஆல்ரெடி எழுதியிருக்கேன் பாருங்கள், 8னா நோ பால் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் இங்கே வந்து நம்ம ஒரு டேஷ் போட்டுடலாம். ஸோ இப்போ மறுபடியும் இவங்க விளையாடணும். இந்த மாதிரி ஏதாச்சும் மறுபடியும் ஒரு பேஜ் ஓப்பன் பண்ணுவாங்க. இப்போ பாருங்கள் 414 இருக்குது, அதனால் 4 ரன்ஸு. எப்போவுமே வந்து நம்ம வந்து லாஸ்ட் நம்பர் தான் எடுத்துக்கணும்னு சொல்லியிருக்கேன், அதனால் 4 ரன்ஸு.
இப்போ இவங்களோட ஆட்டம் எப்போ முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பாருங்கள் 190 அப்படின்னு வந்திருக்கு. அதனால 0 0 அப்படின்னு வந்துச்சுன்னா அவுட்டு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பிளேயர் வந்து அவுட் ஆயிருக்காங்க, மீதி 4 பிளேயர் இருக்காங்க. ஏன்னா நம்பர் ஆஃப் பிளேயர் வந்து பார்த்தீங்கன்னா 5. அதனால் ஒரு பிளேயர் அவுட் ஆகிட்டாங்க. இப்போ மறுபடியும் வந்து அடுத்த பிளேயர் விளையாடுவாங்க. எப்போ வந்து இவங்களுக்கு 5மே 0 வருதோ அப்போ தான் இந்தியா விளையாண்டு முடிச்சுட்டு பாகிஸ்தான் விளையாடுவாங்கன்னு அர்த்தம். ஸோ இப்போ அடுத்த பிளேயர் விளையாட போகிறாங்க. அதே மாதிரி தான் ஏதாச்சும் ஒரு பேஜ் ஓப்பன் பண்ணணும். ஓப்பன் பண்ணதும் பார்த்தீங்கன்னா 6 வந்திருக்கு. ஸோ 6 ரன்ஸு. இந்த மாதிரி ஃபுல்லாக 5 0 வரணும். இப்போ பாருங்கள் 1 2 3 4 5. ஸோ 5 0 வந்துருச்சு. இப்போ இந்தியா வந்து விளையாண்டு முடிச்சிருச்சு, 5 பேரும் அவுட் ஆயாச்சு. இப்போ வந்து ரன்னை வந்து கவுண்ட் பண்ணிடலாம். ஸோ பாருங்கள் 4. இப்போ இந்தியாவோட டோட்டல் கவுண்ட் பார்த்தீங்கன்னா ரன் பார்த்தீங்கன்னா 36. இப்போ பாகிஸ்தான் விளையாட போகிறாங்க அடுத்து. இவங்க வந்து 36க்கு மேலே எடுத்தாங்க அப்படின்னா வின்னு, 36 கம்மியாக எடுத்தாங்கன்னா இந்தியா வின்னு. இன்கேஸ் வந்து 2 பேரும் 36 எடுத்துட்டாங்க, இப்போ பாகிஸ்தானும் வந்து 36 எடுத்துட்டாங்க அப்படின்னா ட்ரா ஆயிரும். ட்ரானா இப்போ இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஓவர் அப்படின்னு சொல்லிட்டு வைப்பாங்க. அந்த மாதிரி நம்ம வச்சு விளையாண்டுக்கலாம். சூப்பர் ஓவர் அப்படின்னா ஸோ ஒரு டைம் வந்து நம்ம பேஜ் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குற மாதிரி வச்சுக்கலாம். 6 டைம்லாம் வேண்டாம், ஒரே ஒரு டைம் வந்து நம்ம பேஜ் ஓப்பன் பண்ணுற மாதிரி வச்சுக்கலாம். இந்தியா 1 டைம் ஓப்பன் பண்ணலாம், பாகிஸ்தான் வந்து 1 டைம் ஓப்பன் பண்ணலாம். ஸோ யாருக்கு வந்து அதிகமான பாயிண்ட்ஸ் வந்திருக்கோ அவங்க வந்து வின்னுன்னு நம்ம சொல்லிக்கலாம். ஸோ இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து விளையாட்டை வந்து லைட்டாக சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வாங்க பாகிஸ்தான் விளையாட போகிறாங்க. அவங்களும் அதே மாதிரி தான் ஓப்பன் பண்ணணும் பேஜை. ஸோ இப்போ புக்கை வச்சுட்டு புக்கை பேஜ் ஓப்பன் பண்ண போகிறாங்க பாகிஸ்தான். இப்போ வந்து அவங்களுக்கு 4 விழுந்திருக்கு, அதனால் 4 ரன்ஸ் எழுதியாச்சு. அதே மாதிரி இப்போ இவங்க எப்போ கம்ப்ளீட் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க சைடு வந்து 5 0 வரணும். ஐ மீன் 5 பிளேயரும் எப்போ அவுட் ஆகுறாங்களோ. இப்போ பாருங்கள் பாகிஸ்தான்லேயும் பார்த்தீங்கன்னா 5 பிளேயரும் அவுட் ஆகிட்டாங்க. 1 2 3 4 5. ஸோ 5 பேரும் அவுட் ஆகிட்டதால் இதுக்கு மேலே இவங்களால விளையாட முடியாது. இப்போ வந்து நம்ம ரன்ஸை வந்து கவுண்ட் பண்ணி எழுதிடலாம். இப்போ பாகிஸ்தானோட கவுண்ட் பார்த்தீங்கன்னா 26. அப்போ இதுலேயே உங்களுக்கு தெரியுது யார் வின்னர் அப்படின்னு சொல்லிட்டு. இந்தியா வந்து 36 எடுத்திருக்காங்க, பாகிஸ்தான் வந்து 26 எடுத்திருக்காங்க. ஸோ வின்னர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா தான் வின்னர். அவ்வளோதான் இந்த கேமு. இந்த கேம் கண்டிப்பாக ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஜாலியாக இருக்கும். நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா பாகிஸ்தான் அப்படின்னு சொல்லிட்டு பிளேயர் நேம் வச்சு விளையாண்டுருக்கேன். நீங்கள் வந்து எந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து விளையாடலாம், அவங்களோட நேம் வந்து வச்சு விளையாடிக்கலாம். கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி கேம்ஸ் எல்லாம் சொல்லிக் கொடுங்க. நெக்ஸ்ட்டு என்ன கேம்னு பார்க்கலாம். இப்போ நம்ம அடுத்து விளையாட போகிற கேம் பார்த்திங்கன்னா கன் ஷூட்டு. ஸோ இது வந்து நம்ம எத்தனை பிளேயர் வேணால் வச்சு விளையாடலாம். 2, 4, 3 அந்த மாதிரி எத்தனை பிளேயர் வேணாலும் வச்சு விளையாடலாம். பிளேயருக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து பாக்ஸஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கணும். அதுக்கடுத்து இங்கே நம்பர்ஸ்னு எழுதியிருக்கேன். நம்பர்ஸ் பார்த்திங்கன்னா 5 நம்பர்ஸ் தான் நம்ம எழுதணும். அது வந்து ஒன்று ஆட் நம்பராக இருக்கணும், இல்லை ஈவன் நம்பராக இருக்கணும். ஆட் நம்பர்னால் 1 3 5 7 9 அப்படின்னு சொல்லிட்டு இருக்கணும். இதுவே ஈவன் நம்பராக இருந்துச்சு அப்படின்னா 0 2 4 6 8 அப்படின்னு சொல்லிட்டு இருக்கணும். நான் அது வந்து உங்களுக்கு எழுதி காட்டுறேன். ஆட் நம்பர்னா என்ன, ஈவன் நம்பர்னா என்னென்னு. நம்ம இதில் வந்து ஏதாவது ஒரு நம்பர் தான் எடுத்துக்கணும். ஒன்று ஆட் எடுத்துக்கலாம், இல்லை ஈவன் எடுத்துக்கலாம்.
நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆட் நம்பர் தான் எடுக்க போகிறேன். அதனால் வந்து நான் 13579 அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே எழுதிக்கிறேன் பாக்ஸ்குள்ளே. இந்த கேம் விளையாடுறதுக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து முக்கியமாக புக்கு தான் தேவைப்படும். ஸோ நான் வந்து என்கிட்ட இருக்க அந்த ஸ்டோரி புக்கே எடுத்துக்கிறேன். நீங்கள் வீட்டில் இருக்க எந்த புக்கு வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ இப்போ எடுத்தாச்சு. புக்கை வந்து இப்போ நம்ம ஓப்பன் பண்ணதும் நமக்கு லெஃப்ட் சைடில், ஐ மீன் லெஃப்ட் சைடு தான் வந்து நமக்கு ஈவன் நம்பர்ஸ் இருக்கும். ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஆட் நம்பர்ஸ் இருக்கும். அதனால் நம்ம இப்போ பார்க்க போகிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரைட் சைடு தான் பார்க்க போகிறோம். ரைட் சைடில் லாஸ்ட் நம்பர் என்ன வருதோ அதை தான் நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வந்து பிளேயர் 1 வந்து விளையாட போகிறாங்க. புக்கை ஓப்பன் பண்ணுறாங்க. புக்கை ஓப்பன் பண்ணதும் அவங்களுக்கு என்ன நம்பர் வந்திருக்குன்னு பார்க்கணும். 453 வந்திருக்கு. ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா லாஸ்ட் நம்பர் தான் எடுத்துக்கணும். அதனால் 3. ஓகே, இப்போ பாருங்கள் 3. இப்போ 3 எடுத்ததால் என்ன பண்ணணும்னா 3ல் போயிட்டு பிளேயருக்கு வந்து ஒரு தலை வரையணும். ஸோ தலை அப்படின்றது வந்து ஒரு ரவுண்டாக போட்டுக்கணும். ஸோ வரைஞ்சாச்சு. இப்போ அடுத்து பிளேயர் 2 வந்து ஓப்பன் பண்ணணும். ஸோ பிளேயர் 2வும் அதே மாதிரி தான் இப்போ ஓப்பன் பண்ணுறாங்க. ஓப்பன் பண்ணி தான் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு 543 வந்திருக்கு. ஸோ இவங்களோட லாஸ்ட் நம்பரும் பார்த்தீங்கன்னா 3. அதனால் இவங்களுக்கும் 3ல் வந்து ஒரு தலை வரைஞ்சிக்கணும். ஒரு பிளேயருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சான்ஸ் தான். ஸோ ஒரு டைம் தான் ஓப்பன் பண்ண முடியும். அடுத்து பிளேயர் 1 7 வந்திருக்கு, ஒரு தலை. பிளேயர் 2 மறுபடியும் ஓப்பன் பண்ணுவாங்க. ஓப்பன் பண்ணும்போது இவங்களுக்கு பாருங்கள் 3 வந்திருக்கு. மறுபடியும் தலை வரைஞ்சாச்சு. இப்போ ஒரு உடம்பு வரையணும். இதே மாதிரியே மாற்றி மாற்றி பிளேயர் 1 பிளேயர் 2 அப்படின்னு சொல்லிட்டு விளையாடிட்டே இருக்கணும். இப்போ நான் இது வந்து எப்படி வரைகிறது, எத்தனை டைம் வந்து நம்பர்ஸ் வந்தால் எப்படி வரையணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா பிளேயர் 2 வச்சு நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். பிளேயர் 2 வந்து ஒரு தடவை 9 போட்டிருக்காங்க, தலை வந்திருக்கு. அடுத்த தடவை 9க்கு ஒரு உடம்பு வந்திருக்கும். அடுத்த தடவை 9க்கு ஒரு கை, அடுத்த தடவை 9க்கு இன்னொரு கை, அடுத்த தடவை 9 எடுத்தாங்கன்னா ஒரு கால், அடுத்த தடவை 9க்கு இன்னொரு கால். ஸோ இந்த மாதிரி தான் ஒரு ஒரு ஸ்டெப் ஸ்டெப்பாக வரணும். இப்போ பாருங்கள் பிளேயர் 3 பார்த்தீங்கன்னா தலையும் போட்டாச்சு, உடம்பு வந்துருச்சு, 2 கை 2 கால் வந்துருச்சு. இப்போ அடுத்து இவங்களுக்கு மறுபடியும் 3 எடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க கையில் ஒரு கன்று கொடுக்கணும். ஸோ வெறும் கன்று மட்டும் கொடுப்பாங்க, புல்லட் இருக்காது. இப்போ வந்து அதே மாதிரி இப்போ பிளேயர் 2 எடுக்கிறாங்க. பிளேயர் 2வும் அதே 3 நம்பர்ஸே வந்துருச்சு அப்படின்னா இவங்களுக்கும் ஒரு கன்று வந்துடும். ஏன்னா அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா கை கால் எல்லாமே வந்துருச்சு, அதனால இவங்களுக்கும் ஒரு கன்று வந்துடும். இப்போ மறுபடியும் பிளேயர் 1 விளையாடுறாங்க. விளையாடும் போது 3 வந்துருச்சுன்னா இவங்களுக்கு ஒரு புல்லட் கிடைக்கும். ஸோ புல்லட் கிடைச்ச பிறகு இப்போ பிளேயர் 2 விளையாடுறாங்க. பிளேயர் 2க்கு வந்து வேறு ஏதாவது ஒரு நம்பர் கிடச்சிருச்சு. இப்போ 5 கிடச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. 5னா வந்து கை கிடச்சிரும். இப்போ பிளேயர் 1 மறுபடியும் வந்து விளையாடணும். விளையாடும் போது 3 வந்திருக்குன்னா இவங்களுக்கு வந்து கன்னும் இருக்குது, புல்லட்டும் இருக்குது. ஸோ இந்த பிளேயர் 2வில் இருக்க யாரையாச்சும் வந்து நம்ம இவங்க சாவடிக்கலாம், சுடலாம். ஸோ இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா இவங்க ஃபஸ்ட்டு வந்து யாரை சுடுறதுன்னு பார்க்கணும். யார் வந்து அடுத்து நம்மளை சுடுறதுக்கு ரெடியாக இருக்காங்களோ அவங்கள தான் நம்ம ஃபஸ்ட்டு வந்து சுடணும். அதனால் பார்த்தீங்கன்னா 3யும் 9ம் தான் கன்னோட இருக்காங்க. அதனால் நம்ம வந்து 3 இல்லை 9ல் ஏதாவது ஒன்று சாவடிக்கணும். ஸோ 3யை வந்து ஃபஸ்ட்டு சாவடிச்சிடணும். சாவடிச்சிட்டாங்க அப்படின்னா இப்போ வந்து மறுபடியும் இவங்க விளையாடணும். இவங்க விளையாடும் போது 9 வந்திருக்கு. ஸோ 9ல் புல்லட் வந்துச்சு.
அடுத்து இவங்க விளையாடுறாங்க, வேறு ஏதாவது வந்துடுதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ மறுபடியும் பிளேயர் 2 விளையாடும் போது 9 வந்துருச்சு அப்படின்னா இந்த பக்கத்தில் யாரை சுடுறதுன்னு பார்க்கணும். ஸோ இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா 3 9 கிட்ட கன் இருக்குது. ஸோ புல்லட் வந்துச்சு அப்படின்னா மறுபடியும் அவங்க நம்மளை சுடுறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் யாரையாவது ஒருத்தர் சாவடிக்கணும். ஸோ இவங்களும் 3யை வந்து சாவடிச்சிடுறாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர்கிட்டயும் 3 வந்து இறந்து போயாச்சு. இந்த மாதிரி யார் வந்து ஃபஸ்ட்டு இருக்க ஆப்போனன்ட் சைடில் இருக்க எல்லாரையும் சாவடிக்கிறாங்களோ அவங்க தான் வின்னர் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இந்த கேமை பொறுத்த வரைக்கும் பிளேயர் 1 தான் வின்னு. பிளேயர் 2ல் இருக்க எல்லாருமே இறந்தாச்சு. அதனால பிளேயர் 1 வந்து வின்னு.
அவ்வளோதாங்க, இதுதான் gun shoot game. So next game என்னன்னு பார்க்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற game dot and line game. இதுவும் பேப்பர் பென் வச்சு விளையாடுற கேம் தான். இதுக்கும் பார்த்தீங்கன்னா எத்தனை பிளேயர் வேணால் விளையாடலாம். 3, 4, 2 அந்த மாதிரி எத்தனை பிளேயர் வேணாலும் விளையாடலாம். ஸோ நான் இன்றைக்கி வந்து 2 பிளேயர் மட்டும் வச்சு விளையாண்டு காட்ட போகிறேன். பிளேயர் 1 பார்த்தீங்கன்னா ஏமு அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்கேன். பிளேயர் 2ஓட நேம் பார்த்தீங்கன்னா கவி. ஸோ இந்த கேம் வந்து நம்ம சின்ன வயசில் விளையாண்டுருக்கோம். பட் நேம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கும், அவ்வளோதான். இந்த கேம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும், இந்த கேம் தானா நம்ம விளையாண்டுருக்கோமே அப்படின்னு நீங்களே நினைப்பீங்க. ஸோ இந்த கேமுக்கு ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா டாட் வைக்கணும். டாட் வந்து பார்த்தீங்கன்னா 5, 10, 20, 15 அந்த மாதிரி உங்களுக்கு எவ்வளோ டாட் வேணுமோ அவ்வளோ டாட் வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து 5 × 5 டாட் தான் வைக்க போகிறேன். அதனால் 5 புள்ளி 5 வருஷம் அந்த மாதிரி வச்சுக்கணும்னு வச்சுக்கோங்க. இப்போ டாட் வச்சாச்சு. நான் 2 பிளேயருக்கு 2 கலர் பென் எடுத்திருக்கேன், ரெட் அண்ட் ப்ளூ. ரெட்டு வந்து ஏமுக்கும். ஸோ ஏமுவோட ஃபஸ்ட்டு இனிஷியல் ஹெச் அப்படின்றத நம்ம எடுத்துக்க போகிறோம். அதே மாதிரி பிளேயர் 2 வந்து கவி, கவியோட ஃபஸ்ட் இனிஷியல் கே அப்படின்றத நம்ம எடுத்துக்க போகிறோம். இப்போ கேம் விளையாட ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஏமு வந்து ஒரு லைன் போடணும். லைன் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 புள்ளியும் ஜாயின் பண்ணுற மாதிரி ஒரு லைன் போடணும். இப்போ அடுத்து பிளேயர் 2 வந்து லைன் போடுவாங்க. அவங்க எங்கே வேணால் போடலாம், இங்கே தான் போடணும் அப்படின்னு கிடையாது. மறுபடியும் பிளேயர் 1, ஸோ மறுபடியும் பிளேயர் 2, இந்த மாதிரி மாற்றி மாற்றி லைன் போடணும். ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் லைன் போட்டுகிட்டே வரணும். இந்த கேம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பிரெயினுக்கு வேலை கொடுக்குற மாதிரி இருக்கும். எங்கே டாட் போட்டால் எப்படி வந்து க்ளோஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி கிடைக்கும். இப்போ பாருங்கள், மூணு லைன் போட்டாச்சு. மேலே ஒரு லைன் போட்டால் பாக்ஸ் மாதிரி வந்துடும். ஸோ அப்போ அந்த மேலே லைன் யார் போடுறாங்களோ, இப்போ வந்து ஏமு தான் போட்டிருக்காங்க மேலே லைன். இப்போ ஒரு பாக்ஸ் கிடச்சிருக்கு. அதனால் அவங்களோட இனிஷியலை அந்த பாக்ஸ்க்குள்ளே அவங்க போட்டுக்கணும். ஸோ அவங்களோட இனிஷியல் என்ன, ஹெச். ஸோ ஹெச் அப்படின்றத எடுத்து அவங்க உள்ளே போட்டுடணும். இதே மாதிரியே மாற்றி மாற்றி விளையாடணும். இப்போ அவங்க விளையாடி பாக்ஸ் முடித்த பிறகு இன்னொரு கோடு போட்டுட்டு தான் அடுத்த பிளேயர்கிட்ட கொடுக்கணும். ஸோ இப்போ இந்த மாதிரி மாற்றி மாற்றி விளையாண்ட பிறகு கடைசியாக இப்போ முடிஞ்சிருச்சு. இப்போ ஃபைனலாக என்ன பண்ணணும் அப்படின்னா ஹெச் எத்தனை இருக்குது, கே எத்தனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கவுண்ட் பண்ணணும். ஸோ கவுண்ட் பண்ணுவாங்க. இப்போ பாருங்கள், ஹெச் எத்தனை இருக்குன்னு பார்க்கலாம். ஹெச் பார்த்தீங்கன்னா 10 இருக்கும். அடுத்து கே எத்தனை இருக்குன்னு கவுண்ட் பண்ணணும். கே பார்த்தீங்கன்னா 6 இருக்குது. ஸோ அப்போ இதுலேருந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஹெச் வந்து 10, கே வந்து 6. ஸோ அப்போ இதில் யார் அதிகமான பாயிண்ட்ஸ் எடுத்திருக்காங்களோ அவங்க தான் வின்னர். ஸோ இப்போ ஹெச் வந்து பார்த்தீங்கன்னா 10 எடுத்திருக்கிறதால வின்னர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஏமு தான் வின்னர். ஸோ இந்த கேமும் ரொம்ப ஈஸியாக விளையாடக்கூடிய கேம் தான். பிரெயினுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணுற மாதிரியான கேமு. நெக்ஸ்ட் கேம் என்னன்னு பார்க்கலாம்.
அடுத்து நாம் விளையாட போகிற கேம் பார்த்திங்கன்னா ராஜா ராணி போலீஸ் திருடன் அப்படின்னு சொல்லிட்டு விளையாண்ட கேம் தான். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் 5 பிளேயர் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு 5 பிளேயர் பார்த்திங்கன்னா ஏமு, யுவா, கவி, தனிஷா, புகழ். ஸோ இந்த 5 பேர் தான் இப்போ விளையாட போகிறாங்க. 5 பேர் தான் விளையாடணும்னு இல்லை, எத்தனை பேர் வேணால் விளையாடலாம். ஸோ சீட்டு வந்து நான் குட்டி குட்டியாக கிழிச்சு வச்சுருக்கேன்ல, அதில் வந்து நான் நேம் எழுதிக்கலாம். ஸோ ராஜா, நான் இங்கிலீஷ்லேயும் எழுதுகிறேன், தமிழ்லேயும் எழுதுகிறேன். ஸோ ராஜாவோட பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா 1000. ஸோ நாம் இந்த சீட்டில் எழுதுகிற கேப்பில் நீங்கள் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் என்னோடய வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். ஸோ இப்போ ராணியோட பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா 500. அடுத்து பார்த்தீங்கன்னா மினிஸ்டரோட பாயிண்ட் பார்த்தீங்கன்னா 300. மந்திரி. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம எழுதுகிற பேர் வந்து வெளியில் தெரியாத மாதிரி நம்ம எழுதிக்கணும். இவங்களோட பாயிண்ட் 300. அடுத்து போலீஸோட பாயிண்ட் பார்த்தீங்கன்னா 100. இப்போ 5 பேர் விளையாடுறதால நான் வந்து ராஜா, ராணி, மந்திரி, போலீஸ், திருடன் எழுதியிருக்கேன். 5 பேருக்கு மேலே நீங்கள் விளையாடுற மாதிரி இருந்துச்சுன்னா பணிப்பெண்கள், காவலர்கள், அந்த மாதிரி நீங்கள் யார் பேர் வேணால் எழுதிக்கலாம். அவங்களுக்கு வந்து 100, 50, 150 அந்த மாதிரி வந்து நம்ம பாயிண்ட்ஸ் கொடுத்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா திருடன், தீஃபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 0 பாயிண்ட்ஸு. இப்போ 5 சீட்டும் எழுதி முடித்த பிறகு நாம் இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கணும். உள்ளே இருக்க நேம் வந்து வெளியில் தெரியாத மாதிரி ஃபோல்ட் பண்ணிடணும். ஃபோல்ட் பண்ணி முடித்த பிறகு இதை நல்லா குலுக்கிட்டு தூக்கி போடணும். தூக்கி போட்ட பிறகு ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு சீட்டு எடுத்துப்பாங்க. இப்போ ரவுண்டாக தானே உட்காந்துருக்கோம், ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு சீட்டு எடுத்துக்கணும். எடுத்துட்டு சீட்டை ஓப்பன் பண்ணி பார்க்கணும். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு ஒருத்தவங்களுக்கு வந்து போலீஸ் வந்திருக்கு. நம்ம எடுத்திருக்க சீட் வந்து பக்கத்தில் இருக்கவங்க காட்டக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா கவிக்கு வந்து போலீஸ் வந்திருக்கு, ஏமுக்கு வந்து மந்திரி வந்திருக்கு. அடுத்து வந்து ராணி பார்த்தீங்கன்னா யுவாக்கு வந்திருக்கு. அடுத்துக்கு வந்து ராஜாக்கு வந்து புகழுக்கு வந்திருக்கு. அடுத்து திருடன் வந்து தனிஷாக்கு வந்திருக்கு. இப்போ கவி தான் போலீஸு. போலீஸ் என்ன பண்ணணும் அப்படின்னா ரவுண்டாக உட்காந்துருப்பாங்கல்ல, அதில் வந்து யார் திருடன்னு கரெக்டாக கண்டுபிடிக்கணும். கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா போலீஸ்க்கு வந்து 100. இன்கேஸ் அவங்க வந்து தப்பாக சொல்லிட்டாங்க அப்படின்னா திருடனுக்கு வந்து 100 போயிடும், போலீஸ்க்கு வந்து 0 ஆயிரும், அவ்வளோதான். ஸோ இப்போ நம்ம வந்து பாயிண்ட்ஸ் எழுதிட்டு நான் உங்ககிட்ட காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஏமுக்கு வந்து 300, அவங்க வந்து மினிஸ்டர். யுவா வந்து ராணி 500, ராஜா வந்து புகழ் 1000. இப்போ வந்து கவி போலீஸு, தனிஷா வந்து திருடன். கவி வந்து தனிஷா தான் திருடன் கரெக்டாக சொல்லிட்டாங்கன்னா கவிக்கு 100, தனிஷாக்கு 0. இன்கேஸ் தப்பாக சொல்லிட்டாங்க அப்படின்னா கவிக்கு 0, தனிஷாக்கு 100. இதுதான் கேமு. இதே மாதிரி நம்ம எத்தனை கேம் வேணாலும் குலுக்கி போட்டு குலுக்கி போட்டு விளையாடணும். விளையாண்டுட்டு கடைசியாக வந்து நம்ம டோட்டல் பண்ணணும். இப்போ இவங்க 3 கேம் விளையாடி முடிச்சாச்சு. இதுக்கு மேலே அவங்க விளையாடலையாமா. ஸோ நம்ம வந்து கவுண்ட் பண்ணிடலாம். 1300, 600, 1100, 1800, 800. So இப்போ இதில் பார்த்தீங்கன்னா யார் அதிகமான பாயிண்ட்ஸ் எடுத்திருக்காங்களோ அவங்க தான் வின்னர். ஸோ அப்போ யுவா தான் ஃபஸ்ட்டு, புகழ் வந்து செகண்டு, கவி வந்து தேர்டு, ஏமு வந்து ஃபோர்த்து, தனிஷா வந்து ஃபிஃப்த்து. அவ்வளோதான் டாப் 10 கேம்ஸில் நான் இந்த பார்ட் 1 வீடியோவில் 5 கேம்ஸ் பற்றி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த கேம் எல்லாமே கண்டிப்பாக நீங்கள் விளையாண்ட கேமாக தான் இருக்கும். உங்களுக்கு இது எல்லாமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு இதெல்லாம் சொல்லிக் கொடுங்க. சொல்லிக் கொடுத்து அவங்கள வந்து இந்த மாதிரி விளையாட்டில் வந்து நம்ம என்கேஜ் பண்ணி விடலாம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனல் Lakshmi Vanthachi subscribe பண்ணிடுங்க. பாய்.